காதலர் தினம் என்று சொல்லப்படுகின்ற இலவந்திகை விழாவிற்கு இந்த ஆதிமொழிக்கும் என்ன சம்பந்தம், காதலுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் என்று எனக்குள்ளே தேடினேன். தத்துவங்களையும் வரலாறுகளையும் தடையின்றி பேசும் எனக்கு காதலர் தின தலைப்பு எனக்கு கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கிறது. எதை வாசித்தாலும் சகோதரிதானே என்று கர இசையை கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த கவிதை சரத்தை தொடுக்கிறேன். காற்றில் கலக்கும் தென்றல் காதல், கடலில் நனையும் அலைகள் காதல், மேகத்தில் மிதக்கும் நீர்த்துளி காதல், மின்னலில் பாயும் ஒளி கீற்று காதல், இசையில் இசைந்த ஸ்வரங்கள் காதல், இதயத்தில் இணைந்தே இதயம் காதல். ஆணுக்கும் பெண்ணுக்கும் மட்டுமே வருவது காதல் அல்ல. ஆணுக்கும் ஆணுக்கும் காதல், பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் காதல், உயிருக்கும் உயிருக்கும் வருவதே காதல். ஒருத்தனுக்கு ஒருத்தி என்பது பண்பாடு, ஒருத்தனுக்கு ஒருத்தி என்பது பண்பாடு. நான் அப்படி பேசினால் அதுவே பலருக்கு புண்பாடு. தலைவர் திருமாவுக்கு காதல் இருக்கிறதா? கன நேரம் யோசிப்போம். ஒருவரா, இருவரா, ஒரு லட்சமா, பல லட்சமா, ஒரு கோடியா, பல கோடியா? மாநாட்டின் தலைகளை மடிகணினி கொண்டா என்ன முடியும்? மாநாட்டின் தலைகளை மடிகணினி கொண்டா என்ன முடியும்? கரிகாலனின் காதலர்களை கணிக்க இருக்கிறதா கருவி? கரிகாலனின் காதலர்களை கணிக்க இருக்கிறதா கருவி? திருமாவை உலகமே காதலிக்கிறது. அது வசீகரத்தால் வரும் காதல் அல்ல, வாஞ்சையால் வரும் காதல். திருமாவின் மோகத்தால் அல்ல, தியாகத்தை காதலிக்கிறார்கள். அன்பை மட்டுமல்ல, பண்பாளரின் பேச்சை காதலிக்கிறார்கள். அறிவை மட்டுமல்ல, அண்ணனின் அயராத உழைப்பை காதலிக்கிறார்கள். உதவியை மட்டுமல்ல, உண்மையாளரின் உத்தியை காதலிக்கிறார்கள். திருமாவின் சிறப்புகளை மட்டுமல்ல, சிந்தனையாளரின் சேவையை காதலிக்கிறார்கள். முதன்மையாளரின் முயற்சியை மட்டுமல்ல, மொழி அரசியலை காதலிக்கிறார்கள். சாதனையாளர் திருமாவின் சக்தியை மட்டுமல்ல, சமூக நீதியை காதலிக்கிறார்கள். சத்தமில்லாமல் சரித்திரத்தை மாற்றும் சாணக்கிய திருமாவை, சத்தமில்லாமல் சரித்திரத்தை மாற்றும் சாணக்கிய திருமாவை சரித்திரமே காதலிக்கிறது. அண்ணன் திருமாவை அகிலமே காதலிக்கிறது. அண்ணன் திருமாவை அகிலமே காதலிக்கிறது.
Ambikapathy, Amaravathi, Antony Cleopatra, Romeo Juliet இவர்கள் காதலுக்காக சமாதியானவர்கள். இளவரசன் திவ்யா, சங்கர் கௌசல்யா, கோகுல்ராஜ் சுவாதி இவர்கள் சமாதியான பின்பும் காதல் செய்கிறார்கள். 20இல் தொடங்கி 30இல் முடிவதல்ல காதல். 20இல் தொடங்கி 30இல் முடிவதல்ல காதல். 70ஐ கடந்தும் இறுதியை தொடர்ந்தும் இதயங்களால் வாழ்வதே காதல். காமமாய் பார்த்தவர்களுக்கு அதில் நாடகமாக தெரியும், அதாவது நாடக காதல். அப்படி ஒன்று இல்லவே இல்லை. நாடக அரசியலுக்காக சொல்லப்பட்ட பொய் வார்த்தை. காதலாய் பார்த்தவர்களுக்கு காதல் தெய்வீகமாய் தெரியும். மனிதரின் காதலை எதிர்க்கும் இவர்கள் கழுதைக்கும் கழுதைக்கும் தாலி கட்டுகிறார்கள் காதலர் தினத்தன்று. சனாதனத்தின் சாக்கடைகள் அவர்கள், நாயை புணர்ந்த குரங்குகள். சாதி ஒழிந்தால் காதல் வாழும். சாதி ஒழிப்பே மானுட விடுதலை என்ற கொள்கை கொண்ட கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. காதலர் தினத்தை இலவந்திகை விழாவாக கொண்டாடுவோம். சாதி ஒழிய பண் பாடுவோம். நீர் மாறும், அது மழை. நிலம் மாறும், அது நிலநடுக்கம். காற்று மாறும், அது புயல். நெருப்பு மாறும், அது எரிமலை. ஆகாயம் மாறும், அது பருவகாலம். இப்படி பஞ்சபூதங்கள் மாறினாலும் காதல் மாறாது, அது நிலையானது. ஜசோதாபென் என்பவரை மோடி காதலித்திருந்தால் இந்தியா தப்பித்திருக்கும். தன் கணவன் கைவிட்டதால் ஜசோதாபென் நரேந்திர மோடி தப்பித்துக் கொண்டார். சாதியில் சமத்துவம் இல்லை, சட்ட சமத்துவம் இங்கு இல்லை, மதத்தில் சமத்துவம் இல்லை, மானுட பார்வையில் சமத்துவம் இல்லை, பொருளாதார சமத்துவம் இல்லை, புதை சுடுகாட்டில் சமத்துவம் இல்லை, நீதியில் சமத்துவம் இல்லை, நிர்வாகத்தில் சமத்துவம் இல்லை, ஆட்சியில் சமத்துவம் இல்லை, அரசியலில் சமத்துவம் இல்லை, கல்வி சமத்துவமாக இல்லை, கலைகள் சமத்துவமாக இல்லை. இந்தியாவில் எதிலுமே சமத்துவம் இல்லை, காதலில் மட்டுமே சமத்துவம் இருக்கிறது. வெண்ணிலவனின் விடாமுயற்சி, இலவந்திகை விழா எழுச்சி, காதலின் பல்லாயிரம் ஆண்டு தொடர்ச்சி, காற்றோடு கலக்கும் நிகழ்ச்சி, காதலர் தினம் என்றாலே மகிழ்ச்சி, உள்ளங்களின் கிளர்ச்சி. வாசுகியின் காதல் திருக்குறளை தந்தது, ரமாபாயின் காதல் அம்பேத்கரியத்தை தந்தது, ஜென்னியின் காதல் மூலதனத்தை தந்தது, மும்தாஜ் பேகத்தின் காதல் தாஜ்மஹாலை தந்தது, ஷேக்ஸ்பியரின் காதல் ரோமியோ ஜூலியட்டை தந்தது, யசோதராவின் காதல் புத்தரை தந்தது. இப்படி காதல் அதிசயங்களை தந்திருக்கிறது. ஆதலால் காதல் செய்வீர், இதயம் வெல்வீர். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.